அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் ஏறக்குறைய 99 வருடங்களாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, சுண்ணாம்பு டிவிஷன், குதிரைவெட்டி ஆகிய பகுதிகளில் தேயிலை காப்பி தோட்டங்கள் பயிரிடப்பட்டு அவைகள் சிறப்புற செயல்பட்டு வருகின்றன. அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் ஏறக்குறைய 6 தலைமுறைகளாக தங்களுடைய சொந்த வாழ்விடமாக கருதி அங்கே வாழ்ந்து வருகிறார். அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு தேயிலை பறிப்பதை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. அவர்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மிக குறைந்த சம்பளம் ஆகியவற்றை மாற்றியமைத்திட வேண்டும் என்ற அடிப்படையில் 98ஆம் ஆண்டு எனது தலைமையில் ஏறக்குறைய 3 ஆண்டு காலம் நடைபெற்ற போராட்டத்தினுடைய விளைவாக அவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திலே வாழக்கூடிய ஏறக்குறைய 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இப்பொழுது 484 ரூபாய் வரையிலும் தினச்சம்பளம் கிடைக்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் 1929ஆம் ஆண்டு BPTC என்ற ஆங்கிலேயருடைய கம்பெனி, சொல்லப்போனால் ஜின்னாவினுடைய மகள்வழி பேரனான நுசில்வாடியாவுக்கு சொந்தமான அந்த கம்பெனிக்கு 99 வருட குத்தகைக்கு கொடுக்கப்பட்டது. அவருடைய குத்தகை காலம் வரக்கூடிய 2028ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியோடு முடிவடைகிறது. எந்த ஒரு நிறுவனமும் அரசுடைய நிறுவனத்தை குத்தகைக்கு எடுத்தால் அந்த குத்தகை காலம் முடிந்த பிறகு அவர்கள் வெளியேற வேண்டுமே தவிர அந்த நிறுவனத்தினுடைய அனைத்து விதமான சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்களை அப்படியே விட்டு செல்ல வேண்டும். ஆனால் 2028இல் ஒப்பந்தம் முடிவடைவதற்கு முன்பாக 4 வருடங்களுக்கு முன்பாகவே அங்கே பணிபுரியக்கூடிய 1000க்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட குடும்பங்களை கட்டாயப்படுத்தி விருப்பு ஓய்வு என்ற பெயரில் வெளியேற்றுவதற்கு கடந்த 1.5 மாத காலமாக BPTC நிர்வாகம் செய்து வருகிறது.
எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வெளியேற்றப்படக்கூடாது. அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை குத்தகை காலம் முடிந்த பிறகும் தமிழ்நாடு அரசே ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். ஒன்று, தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் எடுத்து நடத்த வேண்டும், அல்லது அந்த தேயிலை தோட்டங்களை அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு 5 முதல் 10 ஏக்கர் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கடந்த 1.5 மாத காலமாக பிபிடிசி நிர்வாகம் மட்டுமே மூன்றாம் தர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அந்த தொழிலாளர்களை தனிமைப்படுத்தி அச்சுறுத்தி மிரட்டி அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் விருப்ப ஓய்வு என்ற பெயரில் விருப்பத்துக்கு மாறாக கையெழுத்தப்பட்ட படிவத்தில் அவர்கள் கையெழுத்து வாங்கியிருக்கிறார்கள். அது வெறும் பிபிடிசியினுடைய நிர்வாகத்தின் நடவடிக்கை மட்டுமல்ல, அது பின்னாலே மற்றவர்கள் ஒளிந்திருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதற்கு ஏதுவாக நேற்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதியோடு தொழிலாளர்களெல்லாம் வெளியேற வேண்டியிருக்கும் என்பதை போன்றோம். அவர்களெல்லாம் தங்களுடைய முகவரிகளை மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவாக 4ஆம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைய தினம், இன்று வியாழக்கிழமை, வெள்ளி, சனி ஆகிய 3 நாட்கள் மணிமுத்தாறிலே சிறப்பு முகாம் நடத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். இதைவிட ஒரு மோசமான செயல், அப்பட்டமான சட்ட மீறல் எதுவும் யாராலும் செய்ய முடியாது. ஏற்கனவே நீதிமன்றம் தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடாது, ஸ்டேட்டஸ் குவோ இப்பொழுது எப்படி இருக்கார்களோ அப்படியே அது நீடிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பிறகும் ஒரு சட்டத்தை மதித்து செயல்பட வேண்டிய மாவட்ட ஆட்சியர் அந்த விதிமுறைகளுக்கு மாறாக அவருடைய முகவரியை மாற்றுவதற்கு உண்டான ஒரு 3ஆம் 4ஆம் தர நடவடிக்கைகளோடு எந்த விதத்தில் நியாயம்? எனவேதான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை பறிக்கப்படக்கூடாது. அவர்கள் பிறந்த இடம் அது, அவருடைய வாழ்வாதாரம் தேயிலை பறிப்பது. எனவே 2028 பிபிடிசி நிறுவனத்திற்கான ஒப்பந்தம் முடிவடைந்தாலும் கூட அந்த தேயிலை தோட்டங்களை மாநில அரசே கையகப்படுத்தி அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை தேயிலை தோட்டங்களிலே ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தி எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை அவருடைய வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது என்று மத்திய மாநில அரசை வலியுறுத்தி வரக்கூடிய 6ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை என்று காலை 11 மணி அளவில் திருநெல்வேலியில் ஜங்ஷனில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அமைதி வழியிலான ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. முழுக்க முழுக்க மனித நேயத்தோடு நடத்தப்படக்கூடிய இந்த போராட்டம் இது. இந்த சொந்த மண்ணில் அகதிகளாக ஆக்கப்படக்கூடாது தமிழ் மக்கள் என்பதை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம்.
இலங்கையிலிருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டால் அதற்காக நாம் போராடுகிறோம். கர்நாடகத்திலிருந்து தமிழர்கள் காவிரி பிரச்சனைக்காக வெளியேற்றப்பட்டால் அதை எதிர்த்து போராடுகிறோம். உலகத்தில் தமிழர்கள் எங்கு பாதிக்கப்பட்டால் அதற்காக போராடுகிறோம். ஜல்லிக்கட்டுக்காக போராடினார்கள் தமிழ் மக்கள். அதே போல பல்வேறு பிரச்சனைக்காக ஒன்று சேர்ந்து போராடுகிறார்கள். இப்பொழுது தமிழகத்திலே சொந்த மண்ணிலேயே சொந்த மக்கள் அகதிகளாக்கப்படக்கூடிய ஒரு அவநிலை இருக்கிறது. எனவேதான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எந்த காரணத்துக் கொண்டும் அவர்கள் பிறந்த இடம், அவர்கள் வாழக்கூடிய இடத்திலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது. அவர்களுக்கான வாழ்வை மாஞ்சோலையிலும் ஊத்திலேயும் நாலுமுக்கிலேயும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில், அதாவது 6ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வியாபார பெருங்குடி மக்களும், மாணவ செல்வங்களும், வியாபார பெருங்குடி மக்களும், அதே போல விவசாயிகளும், அதே போல அனைத்து அரசியல் கட்சிகளும் தமிழ் அமைப்புகளும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது தமிழ் மக்களுக்கான, தமிழ் மக்கள் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆதரவு கரமாகும். புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக ஆக்குவதேதான் நாம் 1998 தொடங்கிய அந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு காணக்கூடியதாகும். எனவே புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அதே போல பேரூராட்சி கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொரு இடத்திலேயும் சொல்வதற்கும் போஸ்டர் வடிவத்திலே நோட்டீஸ் கொடுப்பதற்கும் கால அவகாசம் இல்லாத காரணத்தினாலே இந்த அழைப்பையே ஏற்று அனைவரும் பல்லாயிரக்கணக்கிலே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகத்தில் வேண்டுகோள வைக்கிறேன். அதே போல அனைத்து கட்சி நண்பர்களும் இதில் எந்த ஒரு அரசியலையும் முன்னிறுத்துவதற்காக இதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது. இது ஆளுங்கட்சி, ஆளாத கட்சி, எதிர்கட்சி என்ற நிலையெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு நிலைப்பாடு, மாஞ்சோலையில் வாழ்கின்ற தேயிலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்வுரிமையை மீட்டுக் கொடுப்பது, அங்கு அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய மனித உரிமை மீறலை தடுத்து நிறுத்துவது, அவர்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை தடுத்து நிறுத்துவது. எனவே அந்த ஒற்றை புள்ளியில அனைத்து தமிழ் மக்களும் ஒன்றிணைந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இப்பொழுது சிறப்பு முகாம் என்ற பெயரில் கொடுங்கோலன், அதாவது ஆட்சி அதிகாரத்துக்கே தகுதியற்ற ஒரு மாவட்ட ஆட்சியரால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விளம்பரத்தை கண்டு ஏமாந்து விட வேண்டாம். நீங்கள் அந்த மணிமுத்தால் நடக்கக்கூடிய அந்த முகாமை முற்றாக புறக்கணியுங்கள். உங்களுடைய முகவரி மாஞ்சோலையே, உங்களுடைய முகவரி நாலுமுக்குத்தான், உங்களுடைய முகவரி ஊத்துத்தான். அதில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வருவதற்கு நீங்கள் துணை போய்விடக்கூடாது. எனவே துணிவோடு நின்னுங்கள். 6ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் நீங்களும் ஆயிரக்கணக்கிலே உங்களுடைய குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடைபெறக்கூடிய 6ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்திலே திரளாக கலந்து கொள்ளுங்கள் என்று அனைத்து தமிழ் மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி உட்பட்ட அருகாமையில் கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஆயிரக்கணக்கிலே திரளாக கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.